Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நிறைய பேர் வந்து ட்ராவல் vlog நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அம்மாச்சி அதுக்கப்புறம் பேத்தி அம்மாச்சி vlog தான் முதல்ல. அம்மாச்சியோட ரியாக்ஷன், தேஜோட ரியாக்ஷன் அந்த மாதிரி சீக்கிரம் அப்லோட் பண்ணுமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி ட்ராவல் விஷயமா நீங்கள் சில பேர் சில கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது வந்து நான் முன்னாடி உங்ககிட்ட பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். தொடர்ந்து ஒரு 2-3 டைம் மறுபடியும் கேட்குறனால நான் அதை வீடியோவில் சொல்லலான் இருந்தேன். எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து ஒடிசாலேருந்து தமிழ்நாடு வர்றதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை பஸ் டிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே
ட்ரெயின் டிக்கெட் வந்து 1600 700 டேக்ஸ் கூட.
ட்ரெயின் டிக்கெட் மட்டுமே 3400 ரூபா. பஸ்ஸுக்கு அதை விட்டுருங்க.
சாப்பிட்றது வேறு.
பஸ்ஸுக்கு
பஸ்ஸுக்கு வந்து
900 எவ்வளோ ஒரு ஆளுக்கு? 70 எவ்வளோ தானே?
நம்ம வந்து கம்மி ரேட்டில் பண்ணிட்டோம். 640 ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கா?
ஆனால் ஸ்டார்டிங் வந்து 1300 தான்.
பஸ் டிக்கெட் வந்து எங்களுக்கு 1250 ரூபாய் ரெண்டு பேருக்குமே. தேஜுவுக்கு எதுலேயுமே நாங்கள் டிக்கெட் போடல, இன்னும் கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் தான். அதுக்கப்புறம் சும்மா செலவு இந்த மாதிரி நாங்கள் யாருமே அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்க மாட்டோம். ட்ரெயினில் மட்டும்தான் சாப்பிட்டோம் இல்லைங்களா. அதுவும் இவரெல்லாம் ஒரே ஒரு டைம் தாங்க சாப்பிட்டாங்க. காலையிலையும் சாப்பிடல. மதியம் நான் சொன்னேனே, தேஜுவும் தேஜோட அப்பாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அதோட சரி நைட்டும் சாப்பிடல. அவருக்கு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. நேத்தெல்லாம் கண்ணு அவ்வளோ ஒரு மஞ்சள் கலர்ல இருந்ததுங்க. அவர்னாலையுமே சுத்தமாக முடியல. எனக்கு வந்து ட்ரெயின் ட்ராவல் ஒத்துக்கும். ஆனால் பஸ்ஸு ஐயோ பகல் நேரம் வேறங்களா, 5 மணி நேரமும் தூங்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நைட்டில் தூங்கியிருக்கோம். அந்த போட்டு இப்படி இப்படின்னு உழுக்கிறதுக்குள்ள வயிறு பாடி சொல்லவே முடியாது. ஒரு மாதிரி குடலை பெரட்டுறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வாமிட் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வாமிட் பண்ணிட்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வாமிட்டும் பண்ண முடியாது, வரவும் வராது, ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. அதுவும் தேஜுவோட மடியில நான் படுத்திருப்பேன். நான் ஒரு சின்ன கிளிப் இவர் எடுத்தாரு, அதை வேணா ஆட் பண்றேன். உண்மையாவே அவ உட்காந்து நல்லா வேடிக்கை பாக்குறா. என்னமா எப்ப பார்த்தாலும் தூங்குற, வாமா வேடிக்கை பார்ப்போம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா என்னால முடியல. அந்த மாதிரி பஸ் டிராவல் ரொம்ப ஒஸ்டா போச்சு உண்மையாவே. அம்மா ஆட்டோல வந்து இறங்கியிருப்பாங்க. நாங்கள் ஒரு இடத்துக்கிட்ட நின்று இருப்போம். என் மூஞ்சியவே இவரை காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவளை தூக்க கூட முடியல, நடந்து கூட்டிட்டு வந்தோம். ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அவர் சொல்றாரு, இதுக்கப்புறம் வருவியா? வரணுமே, என்ன பண்றது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ட்ரெயின் ட்ராவலில் யாரோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் 4வது மினிட் 3, 4வது மினிட் 3 செகண்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க.
என்ன இது?
தெரியல, நான் வந்து இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இங்கே அம்மா வீட்டில் வந்து கொஞ்சம் நெட்வொர்க் ஸ்லோவாக தான் இருக்கும். நம்ம உடனே எதாக இருந்தாலும் பார்த்துக்க முடியாது. நிறைய பேர் வேற ஏன் இன்னும் ஆன்லைன் இன்றைக்கெல்லாம் ஆன்லைனே வரலன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க கேட்டிருந்தீங்க. இங்கே அந்த அளவுக்கு நெட்வொர்க் இருக்காது. அதனால் நான் பார்த்துட்டு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸ்டேஷனுக்கு 2 பேர் கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, கார்லையா வந்தீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை, பைக்கில் தான். இவங்களோட ஃப்ரெண்டு, நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இவங்க ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் இன்னொரு அண்ணா கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர், அது ஏதோ ஒரு நோட்டில் எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அது என்ன சிஸ்டர்? எடிட்டிங் ஏதோ சொல்கிறீங்க, அது என்னது சிஸ்டர், ப்ளீஸ் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து ஐஃபோனில் வந்து எடிட்டிங் வேறு மாதிரி. இப்போது நான் இதுக்கு முன்னாடி OnePlus use பண்ணதில் பிக்சல் லேப், தேவைப்பட்ட பிக்சாட், இந்த மாதிரி 2-3 ஆப் வச்சுருந்தோம். ஆனால் ஐஃபோனில் அப்படி இல்லை,
PicsArt app, Lightroom, Snapseed.
கேலரியிலே நம்ம எடிட் பண்ணிக்கலாம். அதோட ஸ்கில்ஸு தான். ஆனால் அதில் வந்து 100% அப்படிங்கும்போது ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கும் கலர். அதனால் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கு இத்தனை பாயிண்ட்டுன்னு சொல்லி இருக்கு. அதை வந்து ஒரு வீடியோலேருந்து பார்த்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் இப்போ எல்லாமே ஒவ்வொரு நம்பர், சில ஆப்ஷனில் ப்ளஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சில ஆப்ஷனில் மைனஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் எழுதி வச்சுக்கிட்டேன். எப்போதுமே தம்ப்நெயில் எடிட் பண்ணும்போது அந்த நோட்டை பார்த்து தான் எடிட் பண்ணுவேன். அதனால் எழுதி வச்சுருந்தேன். அது வந்து ஐஃபோனில் எந்த ஆப்போட ஆப்ஷன் இல்லை, ஐஃபோனில் கேலரியில் எப்படி வீடியோ எடிட் பண்ணணும் அதோட ஸ்கில் தான். மற்ற எல்லாத்துக்குமே நான் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணியிருப்பேன். அந்த நாலாவது மினிட்ஸ் 3 செகண்ட் அதில் என்ன சொல்லியிருக்கேன்னு தெரியல, அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதை வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணது வந்து ஒரே ஒரு கிளிப்பு தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் கொட்டாம்பட்டி கிட்ட வந்து இறங்கிட்டு அம்மா வந்துட்டு அப்புறம் வீட்டில் தேஜு எப்படிலாம் விளையாடுறா, அவங்களோட ரியாக்ஷன் இதெல்லாம் பாருங்கள். இந்த கிளிப்பு வந்து பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறங்க. இப்போ மட்டும் எனக்கு இப்படி இல்லை, சின்ன வயசுலேருந்தே கவர்மெண்ட் பஸ்லேயுமே கொஞ்சம் தூரம் எங்கேயாவது ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா பஸ்ஸில் ஏறின உடனே அம்மா மடியில் படுத்துருவேன். முழிச்சிருந்தேன் அப்படின்னா வாமிட் பண்ணுவேன். அதனால தேஜுவோட மடியில் படுத்திருந்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அவள் இப்படி பண்ணும்போது.
போன் அடிக்கல.
எனக்கு வேணாம்.
இது வந்து கொட்டாம்பட்டில் இறங்கின உடனே அவருக்கும் ஹீட்டில் ஒன்றுமே சாப்பிடாதனால இளநீ குடிக்கலான்னு உட்காந்துருந்தோம். இந்த சந்தோஷம் வந்து எனக்குமே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் தேஜு அப்பா பார்த்த உடனே அப்பா கிட்ட போகலை, அதை வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் அடுத்தடுத்து அவள் இப்படி பழகும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். பாப்பாவுக்கு என்னங்க இதெல்லாம் சாப்பிட கொடுக்குறீங்கன்னு நினைக்காதீங்க. எப்பயாவது ஒரு டைம் சாப்பிட்டா தப்பு இல்லை. வெறும் பாக்கு வெத்தலை சுண்ணாம்பு மட்டும்தான். அவங்க ஃபஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் போட்டாங்களா, அது நல்லா செவந்திருந்தது. அதனால் உங்ககிட்ட காமிக்கணும் போல் தோணுச்சு. அம்மாச்சியுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதெல்லாம் இங்கே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அதனால் நான் எப்போதுமே ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
இதெல்லாம் எவ்வளோ?
20।
எது எது 10 டங்கா?
இது
எது 10 டங்கா?
இது
இதெல்லாம் 10 ரூபா சொல்லு.
இது 10 ரூபா, இது 10 ଟଙ୍କା, இது 2।
20 ரூபா. பாப்பா வந்து வீட்டில் விளையாட்டு சாமான் வச்சு விளையாடுவாள்லங்க, அதை மிஸ் பண்ணுறா. அதனால நான் தான் போய் காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்லி உட்கார வச்சிருக்கேன். அவங்க பேசாம வித்துக்கிட்டு இருப்பாங்க. யாரு வாங்குறீங்க வாங்க வாங்கன்ட்டே இருப்பாங்க. எங்க ஒடிசால சொல்லு, ஓடு அங்க உட்காந்து சொல்லு. போமா, எப்படி சொல்லுவேன்? உட்காந்து சொல்லு.
ଏଇଟା 10 ଟଙ୍କା, ଏଇଟା 20, ଏଇଟା 40।
சரி, யாரு வாங்குறீங்க, யாருக்கு வேணும் வாங்கன்னு எப்படி சொல்லுவேன்?
40।
பெண்டிக்கு என்ன ஆசோ எப்படி சொல்லுவேன்?
କିଏ ନେବ?
இது வந்து இன்னைக்கு காலையில், நேற்று வந்து சாப்பாடு மட்டன் ரசம் இருந்தது. இது வந்து இன்னைக்கு காலையில் சுட சுட இட்லி மட்டன் குழம்பு. எனக்கு வந்து மட்டன் குழம்பு தோசைக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லிக்கு வந்து சிக்கன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ சமைச்சாலுமே சூடாக சாப்பிட்றது வந்து சில பேருக்கு தான் அமையும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சுமே சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அதுவும் அப்பா அம்மா இருக்கும்போது தான் இப்படியெல்லாம் நடக்கும் போல். சுட சுட சாப்பிட்டேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்னைக்கு காலையில் வந்து வீட்டில் இட்லி, அதுக்கப்புறம் நேற்று வச்ச மட்டன் குழம்புமே இன்னும் இருந்தது. திருப்தியாக சாப்பிட்டோம். இது வந்து இன்றைக்கி இட்லி இல்லை, ஈவினிங் தோசை சுடுவோம், அதுக்காக சாம்பார். அதுவும் இல்லாமல் அம்மா இன்றைக்கி ஆஃப் நைட் போவாங்க, அவங்களுக்கு காலையிலே அவருக்கு சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் தான் இட்லி செஞ்சுருந்தோம். இன்னும் அவர் சாப்பிடல. அது முடிச்சதுக்கப்புறம் பிரண்டை துவையல். இது வந்து இதுக்கப்புறம் 2 நாளைக்கு ஒரு டைம் கூட கிடைக்கும். அதுவும் மழைக்காலம்னா டெய்லியும் கூட கொண்டுட்டு வருவாங்க. மதியம் திருப்தியாக சாப்பிட்டேன். இதுதான் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு.
இன்றைக்கி வந்து தேஜு அழாமல் அங்கன்வாடி போயிட்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தப்போ விலாக் பார்த்துருந்துறீங்க, யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து அங்கன்வாடி போகிறதுல அவள் ரொம்ப அழுதா, ரொம்ப அடம் பிடிச்சா. ஆனால் இந்த டைம் அப்படி இல்லை. 9 மணி ஆனோடனே அவங்களாம் ரெடியானாங்க, சீக்கிரம் கொண்டுட்டு போய் விடுமா, சீக்கிரம் கொண்டுட்டு போய் விடுமான்னு சொன்னா. இங்கெல்லாம் 3 மணி வரைய கூட வச்சுருப்பாங்களாம். ஆனால் இவ வந்து போகிறேன்னு சொன்னனால கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு வேளை நாளையிலேருந்து அழ ஆரம்பிச்சிட்டானா, அதனால கொண்டுட்டு வந்து விட்டாங்க.
வீட்டில் நல்லெண்ணெய் தேய்ச்சி விட்ருக்கோம். ஓப்பன் பண்ணி பாருங்க. இது வந்து என்னோடய பர்த்டேக்காக அம்மா கொடுத்தாங்க. இது பட்டு இல்லை, இங்கிட்டு திருப்பி பாரு, இது பட்டு.
வேற ଏଇଟା ଯେ କାନିଟା ନା
திருப்பு. এই
ଖୋଲି ନେବାର ବି ପୁରେଇବ କିଏ?
மோப்புரைமி.
ଏଇଟା ଯେ
இது வந்து உள்ளே இருக்கும் சேலைங்க. இதுதான் கலர். இது பட்டு.
ଆଉ ଏଇଟା, ଆଉ ଏଇଟା।
இந்த சைடு முந்தான சைடு, மடிப்பு சைடு. இது முந்தானி. நல்லா இருக்கா?
ଆଉ କେତେ ଦିନ ବେଳକୁ ଆହୁରି କେତେ ଗୁଡ଼େ ଆସିବ ବୋଧେ।
வரும், எதுவுமே கொண்டுட்டு போக முடியாது. முதல்ல அந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்க.
ଏନାହେଲେ தூக்கிட்டு முடியாது நீ தூக்கிட்டு.
உன்னைய ஒன்றும் தூக்கிட்டு போக சொல்லலை. தேஜுக்காக அப்பா வாங்கி கொடுத்த குரங்கு பொம்மை, நாய் பொம்மையை குரங்கு பொம்மைன்னு சொல்லி அந்த பிள்ளைய நாங்கள் சமாளிச்சிட்டோம். கருப்பு கலரில் இருந்தனால. சரி விடு, அதுதான் நீங்கள் இந்த கலர் வாங்கினா தான் கரெக்டு, அப்போ தான் நம்ம சமாளிக்க முடிஞ்சுச்சு. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட தனியாக பேசினது வந்து அவங்க கொடுத்துட்டாங்க, என்னால் ஒன்றும் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், இந்த ஒரு 2-3 வருஷம் அம்மா வீட்டில் இருக்கும்போதே தான் நான் பர்த்டே கொண்டாடுறேன், அதுவே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அதனால் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க 2-3 நாள் ஆனாலுமே சரியாக சாப்பிட மாட்டாங்க, வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, தூங்கிட்டே இருப்பாங்க. எப்படின்னா ரொம்ப டயர்டாக இருப்பார். எனக்காக தானே அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இது பெரிய விஷயம் தானே. அதனால் எனக்கு இந்த ஹாப்பியை கொடுத்ததுக்கே ரொம்ப நன்றி. எத்தனை பேர் இந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல, ஆனால் இவங்க எனக்காக செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு நான் ஹாப்பியாக இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொண்டுட்டு வந்திருந்த தங்கத்தோடெல்லாம் ஏன் போடலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் போட்டுட்டேன். நான் ட்ரெயினில் வரும்போது எதுவுமே போட மாட்டேங்க. நான் வந்து ட்ரெயினில் வரும்போது தங்கத்தில் எதுவுமே போட மாட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் போடுவேன். தாலியுமே போட்டிருக்கேன், தோடெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து
நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் vlog ஒன்று இருக்குது. எத்தனை பேர் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக இருக்குது. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye எல்லாருக்கும்.